எல்லாருக்கும் வணக்கம். உலகமே உத்து பார்த்துட்டு இருக்க ஒரு கோயில் அப்படின்னு சொன்னா ஒரிசால இருக்கிற புரி ஜெகநாதர் கோயிலை சொல்லலாம். பொதுவா கிருஷ்ணர் பல்வேறு அவதாரங்கள் எடுத்து மக்களை காப்பாத்தினதா சொல்லுவாங்க. விஷ்ணு பகவானாக, வரதராஜ பெருமாளாக, பல்வேறு விதமான பெயர்கள் கிருஷ்ணருக்கு இருக்கு. அவரோட இதயம் ஏன் பூரி ஜெகநாதர் கோயில்ல பாதுகாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் இல்லாம ஏன் எல்லாரும் இப்போ பூரி ஜெகநாதர் கோயிலை பத்தி பேசுறாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ள கிருஷ்ண பகவானோட இதயம் இருக்கிறதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் பதிலே கிடைக்காம மர்ம முடிச்சுக்களாக இருக்கு. இதுக்கு புராண கதைகளாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காந்தாரி இருக்காங்க இல்லையா, திருதராஷ்டிரன் அவங்களோட வைஃப் காந்தாரி தன்னோட 100 குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க, துரியோதனன் இறந்தும் போயிட்டாங்க. ஸோ கிருஷ்ணருக்கு சாபம் கொடுக்குறாங்க, உன்னோட மரணம் மிகவும் கொடுமையானதாக இருக்கும், ஒரு வேடனால நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட துவாபரக யுகம் முடிய போற நேரத்துல கிருஷ்ணர் காந்தாரி அவங்களோட சாபம் பலிக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோட ஒரு மரத்துக்கடியில உட்காந்து சின்சியரா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அங்க வந்த ஒரு வேடன், வயிற்று பிழைப்புக்காக வந்த வேடன் தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது கிருஷ்ண பகவானை ஒரு மான் மாதிரி தெரிஞ்சிருக்கு. சரி ஓகே, வேட்டையாடி சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல, வேகமா அம்பு எய்கிறாரு. அம்பு போய் கிருஷ்ண பகவானோட காலில் பட்டுருது. உடனே கிருஷ்ண பகவான் இறந்து போறாரு. இறந்து போனதும் அவரோட உடல் உயிர் இரண்டுமே வைகுண்டத்தை போய் சேருது. ஆனா அந்த கால் உடம்பு அப்படியே மரக்கட்டையா மாறிடுச்சு. ஐயோ கிருஷ்ணரை நம்ம கொன்னுட்டோமே அப்படின்ற ஒரு பதட்டத்துல என்ன பண்றாரு அந்த வேடர் அப்படின்னா, அவரோட உடலுக்கு தீ மூட்டுறாரு. தீ மூட்டினதுக்கு அப்புறம் உடல் எல்லாம் எரிஞ்சு போற வரைக்கும் நம்ம இங்கேயே நிற்போம், கிருஷ்ணர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாரு. அவர் அங்க நிற்க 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 உடல் முழுக்க எரிஞ்சு போகுது. கிட்ட போய் பார்த்தா என்ன ஒரு மாதிரி ஒரு உலோகம் மின்னும் இல்லை, மெட்டல் வெள்ளி, அது மின்னா ஒரு மாதிரி ஒளி வீசும்ல, அந்த மாதிரி இருக்கு. இன்னும் உள்ளே போய் பார்த்தா அதுக்குள்ளே குச்சி வச்சு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா கிருஷ்ண பகவானோட இதயம் அப்படியே துடிச்சிட்டே இருக்கு. அதை கையில் எடுத்து மறுபடியும் மறுபடியும் அவர் எரிக்கிறாரு. ஆனால் எரிஞ்சு போகவே இல்லை. மாறாக அது கையில் வச்சுட்டு இருக்க அந்த டைம் ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகுது. ஃபுல் ஹோல் பாடியுமே வைப்ரேட் ஆகுது. அட் the same time அதுக்குள்ளே இருந்து வர ஒளியை அவரால் பார்க்கவே முடியல. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ தான் அவர் முடிவு பண்ணுறாரு, இனிமேல் இதை எரிக்கவும் முடியாது, இதை புதைக்கவும் முடியாது, நம்ம போய் இதை யார்கிட்டயா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் ஒரு சின்ன சிலையை செஞ்சு அந்த இதயத்தை அதுக்குள்ளே வச்சு எடுத்துட்டு போறாரு ஊருக்குள்ள.
ஊருக்குள்ளே போயிட்டு இது என்னன்னு தெரியுமா, இது வந்து கிருஷ்ண பகவானோட இதயம், நீங்கள் யாராவது இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு காட்டுறாங்க. ஒரு வேடன் சொல்கிறத போய் யாராவது நம்புவாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு வேடன் கையில் எப்படி கிருஷ்ண பகவானோட இதயம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பொய் சொல்லாதுன்னு அவரோட வார்த்தைகளை வந்து பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இக்னோர் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, இதை வச்சுட்டு இன்னும் எவ்வளோ காலம் நம்ம இப்படி சுற்றி வந்துட்டே இருக்க முடியும், இதுக்கு மேலே இதை நம்மளால தூக்கி சுமக்க முடியாதுன்னு நினச்சாரோ என்னமோ, அங்கே இருக்கிற ஆற்றங்கரையில் விட்டுறாரு. ஸோ அந்த ஆற்றங்கரையில் அந்த மரப்பெட்டி மிதந்து போய் பூரிய நாட்டை வந்து அடையுது. பூரி நாட்டை ஆண்டுட்டு இருந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, அதை திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்ததும் அதுக்குள்ளே ஒரு இதயம்தான் இருக்குது அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு அவர் வர்றதுக்கு நிறைய யோசனைகள், நிறைய விசாரணைகள்லாம் நடத்தப்பட்டதுக்கப்புறம் இது கிருஷ்ண பகவானோட இதயம்தான் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வராரு. சரி ஓகே, இதை எங்கே வைக்கிறது, எங்கே வச்சா இது பாதுகாப்பானதாக இருக்கும், அது கூடவே சேர்த்து இதை யாரெல்லாம் தொடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஷாக் அடித்த மாதிரி உடல்நலம் சரியில்லாமல் போகுது. ஸோ இதை யாருமே தொடாத பத்திரமான இடத்துக்குள்ளே வைக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார் ஒரு நைட் ஃபுல்லாக. அந்த டைமில் அவருக்கு என்ன யோசனை வருதுன்னா, இந்த பெட்டி ஆற்றங்கரையிலேருந்து மிதந்து வரும்போது அது மரப்பெட்டிக்குள்ளே தானே இருந்தது. சரி ஓகே, வேம்பாலான ஒரு கிருஷ்ணர் சிலையை செய்வோம், அதுக்குள்ளே இந்த இதயத்தை வச்சிடலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரு. ஒரு சிற்பியை, மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கக்கூடிய ஒரு சிற்பியை வர வச்சு ஒரு கிருஷ்ண பகவானோட சிலையை செய்ய சொல்கிறாங்க. பொதுவாகவே சிலைகள் வந்து கருங்கற்களாலையும் வேறு விதமான உலோகங்களாலையும் தான் செய்வாங்க. பட் இங்கே மட்டும் வேறு வழியே இல்லாமல், ஏன்னா அதில் இருந்து வர அந்த எலக்ட்ரிக் பவர் யாரையும் பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சி மரத்தால் செய்கிறாங்க. வேம்பு மரம், வேப்ப மரத்தால் செய்கிறாங்க. ஸோ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உளியை கொண்டு போய் அதில் வைக்கவுமே அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, உளி இரண்டாக உடைக்கப்பட்டுட்டு, என்னடா அது முதல் நாளே இப்படி ஆயிடுச்சுன்னு மன்னர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். அந்த டைமில் ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்து, நான் வந்து இந்த சிலையை செஞ்சு கொடுக்குறேன், வெறும் 21 நாளைக்குள்ளே இந்த சிலையை நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் நான் செய்கிற இடத்துக்குள்ளே நீங்கள் யாருமே வரக்கூடாது, 21 நாள் ஆகும் நான் இந்த சிலையை செய்து முடிக்கிறதுக்கு, நீங்கள் யாருமே இதுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை ஒன்றை போடுறாங்க. உடனே அந்த மன்னரும் அந்த 21 நாளைக்கு அவருக்கு என்ன மாதிரியான உணவுகள் தேவை, அந்த வேலைக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் தேவை அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. அவரும் உள்ளே உட்காந்து செஞ்சிட்ருக்காரு. கரெக்டாக 15 நாள் வரைக்குமே வந்து உளி அடிக்கிற சவுண்டு வந்து வெளியே கேட்டுகிட்டே இருந்திருக்கு. பட் 15 நாளுக்கு அப்புறம் தொடர்ந்து 3 நாள் எந்த சவுண்டுமே கேட்கல. மன்னர் என்ன யோசிக்கிறாருன்னா, 3 நாள் ஆகிட்டு ஒன்றும் சவுண்டுமே கேட்கல, ஒருவேளை இவர் தூங்கிட்டாரோ, சரி நம்ம வந்து தூங்கியிருந்தாருன்னா அவரை எழுப்பி விடலாம், அது ஒன்றும் தவறு இல்லையே அப்படின்னு அவரே அவருக்கு சமாதானம் சொல்லிட்டு அந்த அறை கதவை தட்டிட்டு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனதுமே அங்கே இருந்த கிருஷ்ண பகவான் 21 நாள் பொறுமையாக இருக்க முடியாதா உன்னால்? அப்போது இந்த இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற சிலைகளை தான் நீ வந்து பிரதிஷ்டை பண்ணணும், உனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீ பொறுமையாக இல்லாததுனால தானே இந்த சிலைகள் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அதனால இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரும் பொறுமையாக இருக்கிறது எவ்வளவு அவசியம் அப்படின்ற ஒரு உணர்வை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சிலைகள் இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது அப்படின்ற விஷயத்த உலக மக்களுக்கு சொல்லு. அதனால நான் இந்த கோயிலில் இருக்க மாட்டேன்னு அர்த்தம் இல்லை, இங்கே நான் இருப்பேன், நீ இப்படியே பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணரோட தங்கச்சியான சுபத்திரையும் அண்ணனான பலராமனுக்கும் அங்கே வந்து உருவங்கள் இருக்குது. 3 பேரும் அங்கே அருள் பாலிக்கிறாங்க. எல்லா 12 வருஷத்துக்கு ஒரு முறையும் அந்த மரத்தால் செய்யப்பட்ட சிலைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பவர் இருக்காது. ஸோ 12 வருஷத்துக்கு அப்புறம் அதை வேற ஒரு வேப்ப மரத்தால் செய்யப்பட்ட சிலைக்கு அந்த இதயத்தை மாற்றுவாங்க. அதாவது இப்போ இருக்கிற சிலையிலேருந்து, இப்போ இருக்கிற பூரி ஜெகநாதர் உருவத்திலேருந்து இன்னொரு பூரி ஜெகநாதர் உருவம் மாதிரியே செஞ்சு இந்த இதயத்தை எடுத்து அந்த இதயத்துக்குள்ளே வைப்பாங்க. இந்த இதயத்தை எடுத்து அந்த சிலைக்குள்ளே வைப்பாங்க. சாரி, அது கூடவே சேர்த்து அந்த இதயத்தை நம்ம கையால் தொட்டால் ஷாக் அடிக்கும், உடல்நலக்குறைவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அது யாரோட சிலை? கிருஷ்ண பகவானோட சிலை இல்லையா, எவ்வளவு சக்தி உள்ளதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த சிலையை ஓப்பன் பண்ணி அந்த இதயத்தை எடுக்க வர ஆசாரிகள், பூசாரிகள் எல்லாருமே வந்து தன்னோட கையில் துணிகளை சுற்றி இருப்பாங்க, கண்களை கட்டி இருப்பாங்க. எல்லா 12 வருஷங்களுக்கு ஒரு முறையும் மரத்தால் செய்யப்பட்ட அந்த மூலவர் சிலையை எடுத்துட்டு புதுசாக மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மூலவர் சிலையை அங்கே வைக்கிறாங்க. உலகத்திலேயே மூலவர் சிலைகள் மரத்தால் இருக்குன்னா அது பூரி ஜெகநாதர் கோயில் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா உருவங்களுமே மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். எல்லா உருவங்களுமே மிகவும் இன்கம்ப்ளீட்டடாக தான் இருக்கும். நிறைய மர்மங்கள் அங்கே இருக்குது. நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் கூட இது எதனால் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு விதமாக தான் இருக்குது. ஒவ்வொரு 12 வருடங்களுக்கு பிறகும் வேம்பாலான ஒரு புது சிலையை, மூலவர் சிலையை செய்கிறாங்க. செஞ்சு முடித்ததுக்கு பிறகு கரெக்டாக இரவு 12 மணிக்கு ஆல்ரெடி அங்கே மூலவர் சிலையாக இருக்காங்க இல்லையா, அந்த கிருஷ்ணரோட சிலையை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற இதயத்தை எடுத்து புதுசாக செஞ்ச கிருஷ்ணரோட மூலவர் சிலைக்குள்ளே வைக்கணும். இது வந்து எவ்ரி 12 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் அவங்க அதை செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்ய போகும் பொழுது பூசாரிக வந்து அதை வெறும் கையால் தொடக்கூடாது, அவங்க கண்ணால் பார்க்கக்கூடாது. ஒருவேளை அதை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதுலேருந்து வர வைப்ரேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற காரணத்திற்காக பூசாரிகள் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு கையில் துணிகளை சுற்றிக்கிட்டு தான் அந்த இதயத்தை வந்து ஓப்பன் பண்ண போவாங்க. அப்படி போகும் பொழுது ஒரே ஒரு பூசாரி மட்டும் நம்மளோட கிருஷ்ண பகவானோட இதயமாச்சே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது அது அப்படியே வெள்ளி போல் தக தகன்னு மின்னிருக்கு. அதுக்குள்ளே இருந்து வெள்ளி போலவே ஒரு லிக்விட் வெளியே வந்திருக்கு. அதை வச்சு ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் அவங்க சொன்னதை வச்சு ஒரு டிசைன் பண்ணுறாங்க. சக்கரம் மாதிரி வந்து அதுக்குள்ளே ஹார்ட் இருக்க மாதிரி வந்து அதில் எந்த பிளட்டும் வரல, எல்லாமே வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காக இருந்திருக்கு. அவரோட இதயமே சயின்டிஃபிக்காக தான் இருந்திருக்கு. ஸோ சயின்டிஃபிக்காகவே அதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எத்தனை வருடங்கள், 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த கிருஷ்ண பகவானோட இதயம் இப்போ இருக்குது அப்படின்னா எவ்வளவு ஆச்சரியத்துக்குரிய விஷயம். ஸோ சயின்ஸுன்றது இன்றைக்கி தான் இருக்குது, நியூ டெக்னாலஜிஸ்லாம் இப்போ தான் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அதெல்லாம் கிடையாது. 5000 வருடங்களுக்கு முன்னாடியே அதெல்லாம் இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் கிருஷ்ணரோட அண்ணன் பலராமன் வந்து டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ற முறையில் வந்து பிறந்திருப்பார். ஸோ அந்த இதயத்தை அந்த பூசாரி பார்த்துட்டு சொல்லியிருந்தார் இல்லையா, அதை பார்த்து அந்த பூரி ஜெகநாதர் கோயிலோட ட்ரஸ்டி என்ன பண்ணியிருக்காங்க, இனிமேல் யாரும் இதை பற்றி ஆராய்ச்சி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு வருடமும் 12 வருடங்களுக்கு பிறகு அந்த கோயிலுக்காக தேர் வந்து புதுசாக செய்யப்படும்னு சொல்கிறாங்க. கோயிலை கூட்டுறதுக்கே தங்க துடைப்பம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த தங்க துடைப்பம் யார் வச்சு கூட்டுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூரி ஜெகநாதர் கோயிலை பரம்பரை பரம்பரையாக பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த தங்க துடைப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணிட்டு தேர் செஞ்சுட்டு அங்கே திருவிழா செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. பூரி ஜெகநாதர் கோயிலில் வழங்கப்படுற பிரசாதம் மிகவும் பிரசித்தி பெற்றது. காரணம், 9 அடுக்கு பானைகளாக வச்சு அங்கே வந்து சமையல் செய்கிறாங்க. தீயை மூட்டி 9 அடுக்கு பானைகள் வைக்கும் பொழுது அடியில் உள்ள பாத்திரம் தானே வெந்திருக்கும் ஃபர்ஸ்ட். அங்கே அப்படியெல்லாம் கிடையாதான், முதல்ல இருக்கிற பாத்திரம் தான் வெந்திருக்கும். அதன் பிறகு எல்லா பாத்திரங்களுமே ஒரே டேஸ்ட்டில் இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் அங்கே உள்ள பிரசாதங்கள் டேஸ்ட் மாறாமல் இருக்கும், வீணாக்கப்படாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குரிய பெரிய சிறப்பு அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோட வெயில் எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் அதோட நிழல் வந்து தரையில் படாது. அது போலவே பூரி ஜெகநாதர் கோயிலும் எவ்வளவுதான் வெயில் சுட்டரிச்சாலும் அந்த கோயிலோட நிழலுமே தரையில் படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே சேர்த்து அந்த கோயிலோட கோபுரத்தின் மேலே ஒரு பறவைகளும் அமராது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே சேர்த்து இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலை ஒட்டி அமர்ந்திருக்கிற பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா கடல் சவுண்ட் கேட்கும் இல்லையா, அங்கே அந்த மாதிரிலாம் எந்த சவுண்டுமே கேட்காதான். கடல் அலைகளுக்கான எந்த ஒரு சவுண்டுமே கேட்காதான். ஒருவேளை அப்படி கேட்டுச்சுன்னு சொன்னால் நம்ம கடவுள் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. காலையில் ராமேஸ்வரம் போயிட்டு மதிய சாப்பாட்டுக்கு கிருஷ்ண பெருமான் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு வர்றதுனாலேயே அங்கே கொடுக்குற பிரசாதம் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதல் சிறப்பாக இந்த கோயிலை கட்டினது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோழ அரசனான அனந்தவர்மர் தான் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் 1976 வந்து ஒரு முறை வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளே இருந்த ரகசிய அறையை திறந்தாங்க. அந்த அறைக்குள்ளே வந்து நிறைய வைரங்கள், வைடூரியங்கள், தங்கங்கள் எல்லாமே இருந்தது. அதை அதை மறுசீரமைப்பு பண்ணவும் அதுக்குள்ளே எவ்வளவுலாம் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணவுமே 70 நாட்கள் ஆச்சு. ஸோ இப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமை பூரி ஜெகநாதர் கோயிலோட ரகசிய அறையாக இருக்கிற ரத்னபந்தன் அப்படின்ற மூன்றாவது அறையை திறக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி திறந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி திறக்க போகும் பொழுதெல்லாம் அப்படின்ட்டு ஒரு பாம்புகள் எல்லாம் சேர்ந்து சவுண்டு கொடுக்கும்ல, ஒரு 1000 பாம்பு சேர்ந்து சவுண்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி சவுண்டு கேட்டு இதை திறந்தோம்னா பயம், நம்மளோட நாடு அழிஞ்சிரும், குளங்கள் பாதுகாக்கப்படாது, நம்ம முன்னோர்களுக்கு சாபம் வந்துடும், நம்மளோட தலைமுறைக்கு சாபம் வந்துடும், இப்படி நிறைய மித். அதன் காரணமாக திறக்கலை. நேற்று ஃபைனலாக திறந்திருக்காங்க. கோயிலை சுற்றி பலத்த பாதுகாப்பு, என்னதான் இருக்குது அப்படின்ற க்யூரியஸை வந்து பூரி ஜெகநாதர் வந்து கிரியேட் பண்ணி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கோயிலில் இருக்கிற வரைக்கும் தான் அது பத்திரமா இருக்கும், அவர் கோயிலை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அது பத்திரமா இருக்குமா அப்படின்ற கேள்விகளும் எழதான் செஞ்சிருக்கு. கூடவே சேர்த்து அந்த கோயிலை பரம்பரை பரம்பரையாக பாதுகாத்து வந்துட்டு இருக்க ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு ரத்னபந்தன் அறையை திறக்காதீங்க, திறந்தீங்கன்னா உலகம் அழியிறதுக்கு நீங்களே முக்கியமான காரணமாக ஆயிடுவீங்க, அதனால் அது அப்படியே இருக்கட்டும், ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கூடவே சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து துப்பாக்கி சூடு ஞாயிற்றுக்கிழமை தான் அவருக்கும் துப்பாக்கி சூடு நடந்தது. அவரோட காதில் துப்பாக்கி பட்டு அவர் அப்புறம் பாதுகாத்திருந்தாங்க. ஸோ அவரோட உயிரை காப்பாற்றினது பூரி ஜெகநாதர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது, ஒரு அமெரிக்காவில் இருக்காரு, பூரி ஜெகநாதர் ஒரிஷாவில் இருக்காரு, எப்படி இவர் காப்பாற்றிருப்பாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளுக்கு என்ன மாதிரியான பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் பூரி ஜெகநாதர் அவர்களுக்காக தேரோட்டம் நடத்தலாம், அவரை அங்கேயும் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது யாருமே அவருக்கு இடங்களை கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ட்ரம்ப்புக்கு சொந்தமான இடத்துல கொஞ்சம் இருக்குது, ஸோ அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் ட்ரம்ப்பை பார்க்க போகிறாங்க. அப்போது ட்ரம்ப்போட அலுவலகத்தில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் பொதுவாக இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு மனிதர், முக்கியமாக இந்து கடவுளை அவர் கும்பிட மாட்டார், ஸோ நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அங்கே போன அலுவலர்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த போன பூசாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இல்லையோ இருக்கோ அவரை பார்த்து ஒரு முறை நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டு போய் பேசுகிறாங்க. ட்ரம்ப் என்ன நினச்சாரோ தெரியல, உடனே ஓகே நீங்கள் பண்ணிக்கங்க, தேரை இங்கேயே நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ அவ்வளோ ஒரு அதிசயம், அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அமெரிக்காவில் 40 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரம்ப்புக்கு வந்து 30 வயசு தான். அப்போ வந்து அவர் கொடுத்த அனுமதி தான் கரெக்டாக பூரி ஜெகநாதர் கோயிலை திறக்கிற அன்னைக்கு அவருக்கு துப்பாக்கி சூடுலேருந்து காப்பாற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை அந்த கோயிலை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்க பூசாரிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் திடீர்னு ஒரு கியூரியஸ் கிரியேட் ஆகும்ல, ஆஹா பூரி ஜெகநாதர் கோயிலை எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம கிருஷ்ண பகவானோட இதயம் அங்கே இருக்குன்னு சொன்னால் யாருக்கு தான் அந்த ஹைப் இருக்காது. ஐயோ நம்ம கிருஷ்ண பகவானை பார்க்கணும், அவர் இருந்த இடத்துல நம்ம போய் நிற்கணும் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஹைப் இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு அப்போது ஓப்பன் பண்ணும் பொழுதே 100 கிலோ தங்கம், 1000 வைர வைடூரியங்கள், ரத்தின கற்கள் இப்படியெல்லாம் இருந்தது. இப்போது அதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குமோ அப்படின்ற ஆர்வமும், ஒருவேளை அதை திறந்தா பல்வேறு விதமான உலக அழிவுகள் ஏற்படுமோ அப்படின்ற மாதிரியான பயமும் இருக்கத்தான் செய்யுது. எது எப்படி இருந்தாலும் பூரி ஜெகநாதர் அருளாலை அனைத்தும் நல்லபடியாக நடந்தால் சந்தோஷம் தானே. Thank you and do subscribe my channel.